பத்து வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லை ஒரு தம்பதிக்கு. பத்து வருஷம் கழிச்சு அவ பலாச்சொல மாதிரி ஒரு ஆம்பளை பையனை பெத்துட்டா. பேர் வைக்கிறதுல சிக்கல் வந்துடுச்சு. என்ன பேர் வைக்கிறது? அந்த அம்மா சொல்லுது, எங்க அப்பன் பேர் சிவசாமி வரணுங்குது. அவரு சொல்றாரு, எங்க அப்பா கிருஷ்ணசாமி வரணுங்கிறாரு. மூணு மாசம் ரெண்டு பேரும் பேரே வைக்கல. தினம் சண்டை. பக்கத்து வீட்டுக்காரரு பார்த்தாராட, என்னடா பே எப்ப பாரு சண்டை, சரி நம்மளாவது போய் நாட்டாம செய்யலான்னு வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. ரெண்டு பேரும் சொன்னாங்க. அந்த அம்மா சொல்லுது, எங்க அப்பா பேரு சிவசாமி வரணுங்க. அவரு சொல்றாரு, எங்க அப்பா கிருஷ்ணசாமி அந்த பேர் வரணும்னு. உடனே இவர் பார்த்தாரு நாட்டாம, ஓ உங்க அப்பா ரெண்டு அப்பன் பேரும் வரணும், அவ்வளவுதானே, நான் ஒரு பேர் சொல்லுட்டானாரு. சொல்லுங்கோனா சிவராம கிருஷ்ணன் பேர் வைங்கன்ட்டாரு. ரெண்டு பேருக்கும் ஒரு சந்தோஷம், எப்படி இத்தனை நாள் நம்மளுக்கு தெரியாம இருந்தது. சரி சிவராம கிருஷ்ணன் முடிவு பண்ணிட்டாங்க. உரம்பரைகளை எல்லாம் கூப்பிட்டு விட்டுட்டாங்க. வெடிஞ்சா பேர் வைக்கணும். ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, எனக்கு சிவசாமி எங்கப்பனுங்க, கிருஷ்ணசாமி உங்கப்பனுங்க, இதாருங்க இடையில ராமனு. ஐயோ என்ன யார் வா அவரையே கேட்கலாம். பக்கத்து வீட்டை போய் கதவை தட்டுனாங்க. அவரு கேட்டார், என்னப்பா உப்ப பிரச்சனை? அதுதான் எல்லாம் முடிஞ்சு காலையில பேர் வைக்க சொந்த பந்தமெல்லாம் கூப்பிட்டாச்சல்ல, என்ன பிரச்சனைன்னு. இல்லைங்க, எங்கப்பன் பேர் சிவசாமிங்க, அவங்கப்பன் பேர் கிருஷ்ணசாமிங்க, இது என்னங்க இடையில ராமன்னு. அவர் சொன்னாரு, எங்கப்ப ராமசாமின்னாரு. சந்தடி சாக்குல அவர் சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டார். இது சிரிக்கலாம், என்ன சிந்தனை தெரியுங்களா? எப்பவுமே ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது மூணாவது நபர்கள் குறுக்கீடு வந்துச்சுன்னா இந்த அறுபத்தஞ்சு சதம் இதுதான்.